என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்களா, இது வந்து எனக்கு அளவு ப்ளவுஸாக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, இந்த நம்மளுக்கு மேல் பகுதி இருக்கு இல்லையா, இது எத்தனை இன்ச்சு தெரியுமா வச்சுருக்காங்க? ஒன்பது இன்ச்சு தான் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே உள்ளது எல்லாமே பட்டி, எட்டு இன்ச்சுக்கு பட்டியே வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்கள். இவ்வளோ பெரிய பட்டி நான் பார்த்ததே கிடையாது. நானும் இத்தனை வருஷம் தைக்கிறேன், இவ்வளோ பெரிய பட்டியை நான் பார்த்ததே கிடையாது. இதை சின்னதாக்கிக்கிட்டு மற்றது எல்லாத்தையும் பட்டியாகவே வச்சுட்டாங்க. இந்த ஜாக்கெட் போடும்போதும் அவங்களுக்கு நல்லாவே இருக்காது. என்கிட்ட போட்டே காட்டினாங்க, ரொம்ப இதாக இருந்துச்சு, அசிங்கமாக இருந்துச்சு ஒரு மாதிரி. ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சுலாமா பட்டி வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசு வருதுன்னு. இதை நம்ம வந்து சின்னதாக தான் வச்சு தைக்கணும். ஏன்னா இவ்வளோ பெருசுலாம் வேண்டாம். இந் இந்த அளவு தான் இருக்கணும் பட்டி. மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கு தான் இருக்கணும். இவ்வளோ பெருசு தேவையே கிடையாது. என்ன தான் பெரிய ஜாக்கெட்டாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இறக்கம் வைக்கணும் இல்லையா, இந்த இறக்கத்தை வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி வைக்காமல் பட்டி அப்படியே ஃபுல்லாக மேலே ஏற்றிருக்காங்க. நம்ம இதை கரெக்ட் பண்ணி தைச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி எனக்கு அளவு ஜாக்கெட் இதான் ஃபஸ்ட் டைமு, இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கா?